இந்த ஆட்சியுடைய கொள்கையும் திட்டங்களையும் இன்றைக்கு இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்கள் பின்பற்றக்கூடிய வகையில நாம் இன்றைக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். திராவிட மாடல் ஆட்சியுடைய வேகத்தை நீங்கள் அறியலாம்.
ரெண்டு திராவிட இயக்கங்களும் 100 ஆண்டு காலமாக அவை தோன்றி 100 ஆண்டு ஆகிவிட்டனவே தவிர 50 ஆண்டுகளாக ஆட்சியிலே வந்து பொய்யை தவிர, புனை சுருட்டை தவிர, பித்தலாட்டத்தை தவிர இவர்கள் அரசியலில் எதுவும் செய்ததில்லை. அண்ணா 1.5 ஆண்டுகள் ஆண்டபோது அவருடைய காலம் முடிந்த பிறகு நடைபெற்ற ஆட்சிகளெல்லாம் இத்தகைய ஆட்சிகள் தான். இன்றைக்கும் அவர்கள் அதைத்தான் செய்வதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். 5000 கோடி பணத்தோடு வருகின்றவனே அவர்கள் அரவணைத்து மீண்டும் அவனை எம்எல்ஏ ஆக்கி மந்திரியாக ஆக்குகிறார்கள் என்று சொன்னால் மீண்டும் அவன் அடித்து கொண்டு வந்து நமக்கு தருவான் என்பது. நாயை தடவி கொடுப்பது அது முயலை பிடித்து கொண்டு வரும் என்பதற்காகத்தான். நாயின் மீது நமக்கு ஏற்பட்டிருக்கின்ற பற்றின் அடிப்படை முயலை பிடிப்பதற்கு அது கருவியாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஆகவே இப்படித்தான் திராவிட இயக்க அரசியல் நடைபெறுகிறது. நாம் திருமணத்திற்கு பெண் பார்க்க போனால் பெண் அறிவுள்ளவளா என்று கேட்போம், நல்லவளா என்று கேட்போம், குணவதியா என்று கேட்போம், நல்ல குடும்பத்தில் பிறந்தவளா என்று கேட்போம், அழகானவளா என்று கூட கேட்போம். ஆனால் கற்புடையவளா என்று கேட்பதில்லை. ஏனென்றால் எல்லா பெண்களும் கற்புடைய பெண்கள் என்பது அடிப்படை. அதுபோல ஒரு அரசியல்வாதி அவன் என்ன கொள்கையை பேசுகிறான் என்கின்ற அடிப்படையில் மட்டும்தான் வாக்களிக்க வேண்டுமே தவிர அவன் யோக்கியனா இல்லையா என்று கேட்கக்கூடிய நிலைமை இருக்கக்கூடாது. ஆனால் இங்கே யோக்கியர்கள் அல்லாதவர்கள் தான் ஆட்சிக்கு வருவது என்கின்ற நிலைமை 50 ஆண்டுகளாக ஏற்பட்டு பணத்தை அடிப்பது, அடித்த பணத்தை திரும்ப அள்ளி வீசுவது, வாக்காளர்களுக்கு வீசுவது, தொண்டர்களுக்கு வீசுவது, இப்படி அத்தனை பேரும் எவனாவது ஒருவன் கட்சியிலே சேர்வதற்கு ஒரு நன்மை இல்லாவிட்டால் கட்சியில் சேர்வதற்கு அவன் தயாராக இல்லை. நான் சிறு பையனாக இருக்கிற போது காங்கிரஸில் 500 பேர் இருப்பார்கள். ஏனென்றால் தொண்டு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவன் தான் அரசியலுக்கு வருவான். அப்படி அல்லாமல் இப்பொழுது கான்ட்ராக்ட் எடுக்கலாம், போலீஸ்காரனிடம் ஒரு சிபாரிசுக்கு நாம் ஒரு கட்சியில் இருந்தால்தான் நல்லது என்று இவ்வளவு கேவலமான காரணங்களுக்காக அரசியலில் வருகின்ற போக்கும் இதை ஊக்குவிக்கின்ற போக்கு தலைமைகளிடம் ஏற்பட்டிருப்பதும் இந்த நாட்டில் மிகவும் அவலமான ஒன்று என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வெற்றி என்பது பணத்தை கொடுத்து தொண்டனுக்கு கொடுக்கிறார்கள், மேலே போகிறான், பதவியை அடைகிறான், மந்திரியாகிறான், பணத்தை தொண்டனுக்கு வீசுகிறான், அப்புறம் கீழே இருக்கிறவனுக்கும் கொடுக்கிறான், எல்லாம் இப்படித்தான் நடக்கிறது. பணத்தை சுருட்டுவது, பிறகு பணத்தை வாரி வீசி அந்த ஆட்சியை மீண்டும் பிடிப்பது. இந்த அரசியலே ரெண்டு கட்சிகளும் 50 ஆண்டுகளாக நடத்தி வருகின்றன. ரெண்டு பேருக்கும் இடையே எந்த வேறுபாடும் இல்லை. எத்தனையோ கொள்கைகளை நம்மால் ஒரு தீர்வு காண முடியாமல் இருக்கிறோம். நான் சொல்லுகிறேன், பெரிய தேசியம் பேசுகிறீர்கள், மாநிலங்கள் பேசுகிறீர்கள், நதிநீர் பிரச்சனையை ஏன் தீர்க்க முடியவில்லை? சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே பிரம்மபுத்திரா நதி ஓடுகிறது. நாள்தோறும் கத்தி எடுத்துக்கொண்டா போகிறோம் இங்கே.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே சிந்து நதி ஓடுகிறது. நாடுகளுக்கு இடையே கூட நதி பிரச்சனைகளை தீர்க்க முடிகிறது என்று சொன்னால் பழைய வழக்காறு ஒன்று உண்டு. நம்முடைய கிராமங்களிலே ஒரு கம்மாய்க்கு 200 ஆயக்கட்டுதாரர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த தண்ணீர் ரொம்ப குறைவாக இருக்கிறது என்று சொன்னால், அது 100 விவசாயிகளுக்கு ஒவ்வொருவருக்கும் 2 ஏக்கருக்கு தான் காணும் என்று சொன்னால், கடைமடையில் இருக்கிற விவசாயிக்கு முதலில் இந்த தண்ணி போகும், தலைமடையில் இருப்பவனுக்கு கடைசியாக அந்த தண்ணீர் போகும். எவ்வளவு தண்ணீர் இருக்கும், எவ்வளவு ஏக்கருக்கு பாயும், எவ்வளவு பேர் இதை பங்கிட்டுக் கொள்ள முடியும், எப்படி நியாயமாக பங்கிட்டுக் கொள்வது? 2 ஏக்கருக்கு பாயும் என்றால் கடைசி ஆள் பெற்ற பிறகு முதல் ஆள் பெறுவான். இப்படி ஒரு கிராமத்தில் விவசாயிகள் ஒரு கம்மாய் நீரை சரியாக பங்கிட்டுக் கொள்ள முடிகிற போது நாட்டிலே ஏன் நதி நீரை பங்கிட்டுக் கொள்ள முடியவில்லை? எங்கு பார்த்தாலும் அணையை கட்டுவது, மேட்டிலே இருந்தால் அணையை கட்டி விடுவது என்றால் கீழே இருக்கிறவனெல்லாம் என்ன செய்வான்? 1000 ஆண்டுகளாக 2000 ஆண்டுகளாக என்ன வளமை கடைபிடிக்கப்பட்டதோ, அப்படியானால் கடைமடையில் இருக்கிறவனெல்லாம் சாக வேண்டும், தலைமடையில் இருக்கிறவன் நீரை பாய்ச்சி கொள்ள வேண்டும் என்பது போல மேட்டு நிலத்தில் இருக்கின்றவன் தண்ணீரை தேக்கிக் கொள்வான், பள்ளத்தில் இருக்கின்றவன் தண்ணீரை பெறமாட்டான். இவையெல்லாம் ரொம்ப காலத்திற்கு தாங்காது. இதெல்லாம் பழைய காலத்தில் நான் சொல்கிறேன், காவிரி நதியின் கீழே குறுக்கே அணை கட்டி பார்த்தார்கள். அன்றைக்கு நம்முடைய மன்னர்கள் படையெடுத்து போனார்கள். திண்டுக்கலுக்கு பக்கத்தில் போகிறோம், அந்த காவிரி அணை உடைந்து விட்டது. பிறகு அவர்கள் திரும்பி வந்து விட்டார்கள்.